Shriram Shriram.
Hare Krishna. சமீபத்தில் இந்த ராமர் வாழ்ந்த காலம் எது, ராமர் எப்பொழுது வாழ்ந்தார், அதை பற்றி ஒரு புஸ்தகமும் வெளியிட்டு, அதே மாதிரி இந்த ஆன்லைன் மீடியாவிலையும் நிறைய சர்ச்சைகள் மாதிரி பேச்சுக்கள்லாம் வந்திருந்ததா கேள்விகள் வந்திருந்தது. அப்போ இது நம்மளுடைய பார்வை எப்படி இருக்குது, நம்ம பிரமாணங்கள் மூலியமாக எப்படி பார்க்குறோம், இது உண்மையா சரியா சரியில்லையா அப்படின்ற கேள்விக்கு நம்ம தகுந்த ஒரு விடை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, ராமரை பற்றி நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு ராமாயணம் மூலியமாக தெரியும், பிரமாணங்கள் மூலியமாக தெரியும், ஆச்சாரியர்கள் மூலியமாக தெரியும். அப்போ அதன் மூலியமாக அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுதான் அதனுடைய காலமாக இருக்க முடியும். நான் அறிவியல் விஞ்ஞானம் மூலியமாக ஆராய்ச்சி மூலியமாக நான் பார்ப்பேன், அதன் மூலியமாக நான் என்னங்கிறத புரிஞ்சுப்பேன் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, அப்போ நம்மளுடைய பிரமாணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதற்கு எதிராக நம்ம போகிறோம் தான் அர்த்தம். பிரமாணம் என்ன சொல்லியிருக்கு? ராமர் எப்பொழுது பிறந்தார், யாரோட மகனாக பிறந்தார், எங்கே வாழ்ந்தார், எப்படி எல்லா விஷயங்களும் பண்ணினார், அதன் மூலியமாக நமது வாழ்க்கைக்கு என்ன விஷயம் தேவைன்ற விஷயத்தையும் நாம் ராமாயணம் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நமக்கு இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் அறிவியல் பூர்வமான ஒரு அத்தாட்சி தேவைப்படுது. இந்த அத்தாட்சி என்ன, இது சரியா தவறா, அறிவியல் என்ன சொல்லுது, விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்ற விஷயத்திற்கு நாம் ரொம்ப ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே போயிட்டோம். அப்போ இதில் நம்மளுடைய இஸ்கானினுடைய ஸ்தாபகாச்சாரியர் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அடிக்கடி ஒன்று சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த பௌதிக வாழ்க்கையினுடைய மிக கொடிய நோய் அது. என்ன நோய் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரு அத்தாட்சியை கேட்கிறது. இதுக்கு ப்ரூஃப் என்ன சார், அதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னு ப்ரூஃப் கேட்கக்கூடிய ஒரு கொடிய நோய் அது. அந்த நோய் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, நம்மளுடைய பிரமாணங்கள் மீது நமக்கு நம்பிக்கை இல்லைன்றதான் அர்த்தம். பிரமாணங்கள் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இந்த கேள்வியே வராது. நாம் போய் எதுக்கு கம்ப்யூட்டரை பார்க்கணும், எதற்காக ஆராய்ச்சி செய்யணும், நம்மளுடைய நேரத்தை விரயம் செய்யணும்? அப்போ நமக்கு இந்த பிரமாணங்கள் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்ற விஷயம் ரொம்ப தெள்ள தெளிவாக தோன்றுகிறது. இப்போ நம்ம பிரமாணம்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்திலையும் நிறைய பிரமாணங்களில் அவர் எப்பொழுது வாழ்ந்தார்ன்ற விஷயம் ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக வாயு புராணத்தில் வருது, மத்ஸ்ய புராணத்தில் வருது. அது தவிர நம்ம லகு பாகவதாமிர்தம்னு சொல்லக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய லகு பாகவதாமிர்தத்துலேயும் அவர் எப்பொழுது வாழ்ந்தார்ன்ற விஷயம் ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. கௌசல்யாயாம் தசரதன் நவதுர்வ தலத்யுதிகி திரேதாயாம் ஆவிரபாவச் சதுர்விம்ச சதுர்யுகே. அப்போ எப்படி ஒரு அழகான ஒரு புத்துயிர் போல ரொம்ப பிரகாசமாக தோன்றினாரா ஸ்ரீராமர், கௌசல்யாவுக்கும் தசரத்துக்கும் மகனாக.
திரேதாயுகத்தில் ஆவிரா பவச். அதில் நாலாவது வரி என்ன வருது? சதுர்விம்ச சதுர்யுகே. அப்போ 24வது சதுர்யுகத்தில் அவர் தோன்றினார். நாம் இப்போ 28வது சதுர்யுகத்தில் இருக்கோம். அப்போ 24வது சதுர்யுகத்தில் அவர் தோன்றியிருக்கார். அது வந்து இந்த மன்வந்திரலே தோன்றினார்னு நம்ம ஒரு எடுத்துக்காட்டை எடுத்துட்டா கூட அப்போ 24வது சதுர்யுகம், இது 28வது சதுர்யுகம். அப்போ பல காலங்கள் போச்சு. இதை நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தாலே ஆல்மோஸ்ட் 1 மில்லியன், ஒரு 18 லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி தோன்றிருக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த சதுர்யுகத்தினுடைய கால்குலேஷன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ எப்படி இந்த 5000 வருஷம் 6000 வருஷம்ன்றது எப்படி வந்தது? இதெல்லாம் வந்து ஒரு நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதர் சொல்கிற மாதிரி ஒரு டைனி பிரெயினை வச்சு நாமளே வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய குறைபாடான விஷயம். இவன் என்ன பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்தை நான் கொஞ்சம் தேடி பார்த்தேன். இவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிளானிட்டேரியம் கோல்டு சாஃப்ட்வேர் அப்படின்றது ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிளானிட்டேரியம் கோல்டு சாஃப்ட்வேர்ன்றது என்ன அப்படின்னா, ஒரு அல்காரிதம் மூலியமாக நம்மளுடைய கான்ஸ்டலேஷன் சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய எல்லா விதமான அந்த நட்சத்திரங்கள் நம்மளுடைய இதை பொறுத்து அந்த அஸ்ட்ராலஜிக்கல் கால்குலேஷன் படியாக நீங்கள் வந்து அந்த கான்ஸ்டலேஷனுடைய டீட்டெயில்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா அது எந்த வருஷம் அப்படின்றத அது ரொம்ப தெளிவாக எந்த நாள்னு கொடுக்க முடியும். ஸோ இப்போ இந்த பிளானட்டேரியம் கோல்டு சாஃப்ட்வேரில் போய் ராமாயணத்தில் வரக்கூடிய அந்த கான்ஸ்டலேஷன் டீட்டெயில்ஸை போய் அதில் போட்டோம் அப்படின்னா அது என்ன காட்டுறது? அது வந்து ஜனவரி 10 5114 BC அப்படின்னு காட்டும். அப்போ அங்கே தான் இவங்களுக்கு கிடைக்குது. இவங்க ஒன்றும் பெருசாக ஆராய்ச்சி பண்ணல, அந்த பிளானிட்டேரியம் கோல்டு சாஃப்ட்வேரில் போய் போட்டிருக்காங்க. போட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன கிடைச்சது? இந்த தேதி கிடைச்சோடனே ஆஹா ஆஹா, ராமர் வந்து 7000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கார். ஏன்னா 2024 இருக்கும், 5114 போச்சு, அப்போ 7500 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கார், எங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, ப்ரூஃப் இருக்குன்னு எல்லாரும் வராங்க. என்ன அப்படின்னா, இந்த குறைபாடு என்ன அப்படின்னா, நம்மளுடைய சூரிய சித்தாந்தத்தின்படியே இந்த கான்ஸ்டலேஷன் சொல்லக்கூடிய விஷயமே ஒரு சைக்கிளிக், அது வந்து ஒரு படிப்படியாக போகக்கூடிய விஷயம். 26,000 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அது முழுமையாக திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கும். அப்போ எந்த 26,000 வருஷத்தினுடைய 5114 இது அப்படின்ற கேள்வி அவங்களுக்கே வரும். அதற்கூட அவங்க சரியாக பதில் சொல்லலை. ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா அப்போ ஃபுல்லாகவே ஆராய்ச்சி பண்ணணும், அதுலேயும் குறைபாடான ஆராய்ச்சி. அதற்கு தான் ஆராய்ச்சி என்றைக்குமே வந்து உதவாதுன்ற விஷயத்தை தான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, பிரமாணங்களில் போய் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சாஸ்திரங்கள், நம்மளுடைய வேத நூல்கள் எல்லாமே வந்து முழுமையானது. அது அப்பௌருஷக, அது முழுமையானது. அப்போ நம்மளுடைய ஆராய்ச்சி சாஃப்ட்வேர்லேயே குறைபாடு இருக்குது, அதை நம்ம சரியாக கண்டுபிடிக்கலை. ஏன் அவங்களுக்குள்ளேயே வந்து முரண்பாடுகள் இருக்குது. அவன் வந்து நாசா வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த கார்பன் டேட்டிங் மூலியமாக இந்த ஆடம்ஸ் பிரிட்ஜ்னு சொல்லக்கூடிய அந்த சேது சமுத்திரத்தை அந்த பிரிட்ஜை வந்து கார்பன் டேட்டிங் பண்ணாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது 1.2 மில்லியன் இயர்ஸ் ஓல்டு, அப்போ வந்து 12 லட்சம் வருஷங்களுக்கு பழமையானதாக இருக்கக்கூடும் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அவங்க ஒரு 12 லட்சம், நீங்கள் ஒரு 7000 வருஷம். அப்போ யாரை நம்புறது? நாங்கள் அறிவியல் சார்ந்த நபராக நான் இருக்கேன்னு வச்சா கூட யாரை நம்புறது? உங்களுக்குள்ளேயே முரண்பாடு இருக்குது. அதுதான் விஞ்ஞானம், அதுதான் அறிவியல். நமக்குள்ளே எப்பொழுதும் முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். நம்மளால் சரியான விஷயங்களை சரியான முறையில் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய குறைபாடுள்ள புலன்கள், குறைபாடுள்ள அறிவில் கண்டே பிடிக்க முடியாது. இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா என்றைக்குமே அதற்கு வந்து முற்றுப்புள்ளியே கிடையாது. ராமாயணத்தில் ராமர் வந்து 8 அடி 96 அங்குலம் இருந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்ன பண்ணுவீங்க? 8 அடி வாழ முடியுமா? அவ்வளோ உயர்ந்த மனிதர்கள் இருந்தாங்களா? அதற்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணுவோமா? அப்போ இதெல்லாம் ஆராய்ச்சியும் எதற்காக பண்ணுறோம்? நாம் நம்மளுடைய பேர் புகழ் வாங்கிறதுக்காக பண்ணுறோம். ஸ்ரீல பிரபுபாதர் அடிக்கடி சொல்லுவார், பூஜா லாப பிரதிஷ்டா அப்படின்னு. நமக்கு ஒரு பேர் வேணும், நமக்கு பூஜை யாராவது பண்ணணும், நமக்கு ஒரு பிரதிஷ்டா, நமக்கு ஒரு அத்தாட்சி வேண்டும். அதற்கு என்ன பண்ணுறோம்? பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவத புராணம், இன்னும் அதனுடைய கோட்பாடுகள் எடுத்து அதை திருச்சி சொல்லி அதன் மூலியமாக நமக்கு பேர் கிடைக்குமான்னு பார்க்குறோம். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஆராய்ச்சி மாதிரி தெரியலை, நல்ல நோக்கங்கள் இருக்கிற மாதிரி தெரியலை. இதைத்தான் ஸ்ரீமத் பாகவதத்தில் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் நாரத முனிவர்கிட்ட யுதிஷ்டர் கேட்கிறார், என்ன அப்படின்னா, இந்த அதர்மம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, அதுலேருந்து நம்ம எப்படி தள்ளி நிற்கிறது, அதனுடைய நம்ம சேராமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்ற கேள்விக்கு 7வது ஸ்கந்தம் நினைக்கிறேன். 7வது ஸ்கந்தத்தினுடைய 5வதோ 4வது அத்தியாயத்தில் வரும் அந்த ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் என்ன வரும் அப்படின்னா, விதர்ம பரதர்மஸ்ச ஆபாஷ உபமாச்சலா அதர்ம சாக்கா பஞ்சேமே தர்மஜ்ஞோ அதர்மவே தியஜேத். அதர்மவத் தெஜேத், எந்த அதர்மத்தை நீ கைவிடணும் யுதிஷ்டிரான்னு நாரத முனிவர் அவருக்கு எடுத்து சொல்றார். அதென்ன? அதர்ம சாக்கா பஞ்சமே. அப்ப அதர்மத்தினுடைய 5 சாக்காக்கள், சாக்காக்கள் தான் பிரிவுகள் இருக்கு அப்படின்றது. அந்த 5 சாக்காக்களையும் அவர் ரொம்ப தெளிவாக சொல்றார் நாரத முனிவர். முதல்ல என்ன? விதர்ம பரதர்மஸ்ச. விதர்ம, விதர்மனா என்ன? தர்மம் விதர்மம் நமக்கு எல்லாம் புரியும். நம்ம அப்படின்னா ஒரு தர்மத்தை கடைபிடிக்கிறவன், தர்மத்தை கடைபிடிக்காதவன், அது விதர்மம். பரதர்மஸ்ச, பரதர்மஸ்சன்னா என்னன்னா, அது வந்து பரதர்மம், தர்மத்திற்கு மேலே எனக்கு விஷயங்கள் தெரியும், தர்மத்தை எப்படி கடைபிடிக்கணுன்ற என்ன அந்த கோட்பாடு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஆரம்பித்த பல விதம் இன்னைக்கு காலகட்டத்திலையும் பார்க்கிறோம். அந்த மாதிரி நிறைய இயக்கங்களும் நிறைய சாக்காக்களும் வந்துவிட்டன. மூன்றாவது என்ன? ஆபாஷ. ஆபாஷனா என்ன? பிரிட்டென்ஷியஸ்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். பிரிட்டென்ஷியஸ்னா அடுத்தவர் தர்மம் போல தெரியும், ஆனால் தர்மம் இல்லை, அது ஆபாசம், ஆபாஷ. அடுத்து என்ன? உபமாச்சலா. உபமானா அதான் ரொம்ப முக்கியம். உபமான்றது என்ன? இதுதான் வந்து அந்த அனலாஜிக்கல் ஆர் அனலிட்டிக்கல்னு சொல்கிறோம் இல்லையா, ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். தர்மத்தை ஆராய்ச்சி செஞ்சு பார்ப்போம். எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக்கல் ரீசனிங் வேணும். அதுதான் உப்பமா. அடுத்து சலாஹா. சலஹானா என்ன? அது வந்து சீட்டிங் ரிலீஜன்னு சொல்லலாம். நம்ம தர்மத்தை ஏமாற்றுவது. அப்போ இந்த 5 அதர்ம சாக்கா பஞ்சேமே தர்மஜ்ஞோ அதர்மவத்யஜேத், இதெல்லாம் அதர்மம் யுதிஷ்டிரா, இதெல்லாம் விட்டு நீ தூரத்தில் போய்விடு அப்படின்னு நாரத முனிவர் அவருக்கு சொல்கிறார். அப்போ இதுதான் இன்னைக்கு நம்ம காலகட்டத்திலையும் பார்க்கிறோம், நம்மளுடைய சனாதன தர்மத்திலையும் இந்த 5 விதமான விதர்மங்கள் அல்லது என்ன சொல்கிறது அதர்மங்கள் தான் என்ன ஆச்சு, அவங்களுக்கு பேரு புகழ் கிடைச்சிடுது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய நம்மளுடைய விஷயங்களை வந்து திருச்சி சொல்லி மக்களை வந்து நிலைகுலைய செய்ய வைக்கிறார்கள். அதனால தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய பிரமாணங்கள், ஆச்சாரியர் புருஷர்கள், நம்மளுடைய சம்பிரதாயங்கள், நம்மளுடைய குரு பரம்பரையை கடைபிடிச்சாலே போதும், நமக்கு எது உண்மை எது வந்து அதர்மம்ன்றது ரொம்ப தெளிவாக தெரியும். எனக்கு என்ன மனவேதனைனா, சவுதி அரேபியாவில் இன்றைக்கி ராமாயணத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய பள்ளிக்கூடங்களில் ராமாயணத்தினுடைய ஒரு புத்தகத்தில் ஒரு பகுதி, ஒரு சாப்டர் வர ஆரம்பிச்சாச்சு. நாம் எங்கே போய்கொண்டிருக்கோம் பாருங்களேன். ராமரை பற்றி கேள்வி கேட்க, ராமர் எப்பொழுது வாழ்ந்தார்ன்றதை குறை சொல்ல, ராமரை பற்றி ஆராய்ச்சி நடத்துவோமா நமக்குள்ள ஒரு பிரிவு ஏற்படுத்த. அப்போ இப்படி இருந்தோம் அப்படின்னா எப்படி நாம் வந்து ராமாயணத்தை, ராமராஜ்யத்தை கொண்டு வர முடியும்? ராமர் மேலே நம்பிக்கை இல்லை, ராமராஜ்யம் எப்படி வரும்? அப்போ இதெல்லாம் வந்து சாத்தியமாகாத கூற்றுகள். அப்போ நாம் என்ன பண்ணணும்? ராமரை பற்றி ஒவ்வொரு நம்மளுடைய வேலைகள் ஆராய்ச்சியில் போய் விரயம் செய்யணும். நாம் என்ன பண்ணியிருக்கலாம்? ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொரு ஆத்மாக்கிட்டும் ராமரை பற்றி சொல்லலாமே, ராமருடைய குணாதிசயங்களை பற்றி சொல்லலாமே, அவருடைய வாழ்க்கையை எப்படி நெறிமுறைப்படுத்தலாமே அப்படின்ற எண்ணத்தை ஊக்குவிச்சிருந்தோம்னா அது ரொம்ப ரொம்ப சால சிறந்ததாக இருந்திருக்கும். அதை விட்டுவிட்டு நாம் என்ன பண்ணுறோம், அதுக்கு ஆராய்ச்சி செய்வோமா, இதற்கு ஆராய்ச்சி செய்வோமா அப்படின்ற விஷயத்திற்கு மேலே நம்மளுடைய அனைத்து விதமான எனர்ஜியை விரயம் செய்து கொண்டிருக்கோம். முடிக்கும் போது ஸ்ரீல பிரபுபாதருடைய ஒரு உவமானம் எனக்கு ஞாபகம் வருது. ஸ்ரீல பிரபுபாதர், ராசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர், இஸ்கானுடைய ஸ்தாபகாச்சாரியர் ஒரு சொல்லுவார் என்ன அப்படின்னா, நாம் பிறந்தாச்சு, நாம் பிறந்ததுக்கப்புறம் நம்ம தந்தையை பார்க்க முடியலை, தந்தை வந்து காலமாயிட்டார், இல்லை தந்தையை பார்க்கலன்னு வச்சுப்போமே, நம்மளுடைய தந்தை யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆராய்ச்சி செஞ்சு தெரிஞ்சுப்போமா? என்னுடைய தந்தை யார், நான் பிறந்த ஊரில் எவ்வளோ ஆண்கள் இருந்தாங்க, அவங்களுடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம், என்னுடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம். அப்போ எல்லா டிஎன்ஏ டெஸ்ட்டில் யார் மேட்ச் ஆகிறாரோ அவர் தான் என்னுடைய தந்தை. ஏன் உங்கள் ஊரோட நிப்பாட்டிட்டீங்க? உங்களோட டிஸ்ட்ரிக்ட்லேருந்து யாராவது வந்திருக்கலாமே, உங்களோட அப்பாவாக இருக்கலாமே, அல்லது உங்கள் நாட்டில் வந்திருக்கலாமே, அல்லது வெளிநாட்டில் வந்திருக்கலாமே. அப்போ 4 பில்லியன் மென் இருக்காங்க. 4 பில்லியன்னா என்னாச்சு? 40 கோடி, 40 கோடி ஆண்கள் இருக்காங்க. 400 கோடி, 400 கோடி ஆண்களை போய் நீங்கள் வந்து DNA test பண்ணி உங்களுடைய தந்தை யாருன்றதை கண்டுபிடிக்க முடியுமா? நல்லது, பண்ணலாம். உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பீங்க. கண்டுபிடித்தாலும் பிடிக்கலாம், கண்டுபிடிக்காட்டாலையும் போகலாம். சிறந்த வழி, எளிமையான வழி என்ன? நம்மளுடைய தாயிட்ட போய் கேட்கறது. தாயே, யார் என்னுடைய தந்தை அப்படின்னு கேட்டால் அவங்க ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறாங்க. நாம் தாயை விட்டுவிட்டு நாமளே ஆராய்ச்சி செய்கிறோன்ற ஒரு எண்ணத்தில் ஈடுபட்டோம் அப்படின்னா வாழ்நாள் முழுக்க நம்மளுடைய காலத்தை விரயம் செய்வதற்கான வழிமுறை தான் அது. தாயினா யார் இங்கே? நம்மளுடைய வேத நூட்கள். தாயினா எது? நம்மளுடைய பிரமாணங்கள். தாயினா யார்? நம்மளுடைய குரு பரம்பரை. தாயினா யார்? ஆச்சாரியர்கள். அதனால் அவரிடம் ஒரு கேட்போம், அவருடைய வழிவரைகளை வகுப்போம், அவங்க என்ன சொன்னாங்களோ அதை கடைபிடிப்போம். ராமர் வந்து நமக்காக அவதரித்த இதோட முக்கியமான நோக்கம் தர்மம்னா என்னன்னு காட்டுறதுக்கு தான் வந்தாரே தவிர ஆராய்ச்சி செய்கிறதுக்காக வரல. அதனால நம்மளுடைய சம்பிரதாயத்தின்படியும் இது வந்து தேவையில்லாத ஆராய்ச்சி, தேவையில்லாத விஷயங்கள், ராமரை பற்றிய விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய வந்து உதவிகள் தேவை. அதை செய்வோமே. இதோடைய தேவையில்லாத இந்த ஆராய்ச்சிகளை கைவிடுறது நல்லதுன்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.